மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனத்திலிருந்து வந்திருக்க வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனத்தில் சிவில் இன்ஜினியர் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ரிட்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் site engineer, quality control, export site supervisor உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு வரும் 10ஆம் தேதி கடைசி நாள். பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் சைட் சூப்பர்வைசர் ஒரு காலி பணியிடமும், சைட் சர்வேயர் ஒரு காலி பணியிடமும், சைட் இன்ஜினியர் ரெண்டு காலி பணியிடமும் நிரப்புவதற்கான அறிவிப்பும், குவாலிட்டி கண்ட்ரோல் எக்ஸ்போர்ட் ஒரு காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் civil engineering, mechanical, electrical, electronics engineering பிரிவில் பிஇ அல்லது டிப்ளமோ தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். 2 வருட பணி அனுபவம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 55 வயதிற்குள் உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு கிடையாது. நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் rites.com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் வரும் 10ஆம் தேதி.